வணக்கம். ஒட்டுமொத்த இந்தியாவின் பார்வையும் இப்போது அரியலூர் மாவட்டத்தில் உள்ள கங்கை கொண்ட சோழபுரத்தை நோக்கி திரும்பி இருக்கின்றது. அங்கிருக்கும் பிரகதீஸ்வரர் ஆலயம் 1000 ஆண்டுகளாக பல்வேறு அதிசயங்களை தன்னுள்ளே அடக்கி வைத்திருக்கின்றது. அந்த அதிசயங்கள் அனைத்தும் மக்கள் மத்தியில் வியப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அந்த அதிசயங்களை உணர்ந்து மெய்சிலிர்த்து போன பிரதமர் நரேந்திர மோடி அதனை கண்டு மகிழ்ந்து வழிபடுவதற்காக கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வருகின்ற 27ஆம் தேதி வருகை தர இருக்கின்றார். பிரதமரை ஈர்த்த முதல் அதிசயம் என்னவென்றால், அந்த கோவிலில் அமைந்திருக்கும் சிவலிங்கம் அது 13.5 அடி உயரமும் 64 அடி சுற்றளவும் கொண்டது. ஒரே கல்லில் உருவாக்கப்பட்ட உலகிலேயே பெரிய சிவலிங்கம் இதுதான் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த லிங்கத்தை அமைத்துவிட்டு அதன் பின்புதான் அதனை சுற்றி கருங்கற்களால் கோயிலை கட்டியிருக்கின்றார்கள். பிரதமரை ஈர்த்து இரண்டாவது அதிசயம் என்னவென்றால், அந்த சிவலிங்கத்தின் மீது விழும் சூரிய ஒளியாகும். சிவலிங்கத்திற்கு எதிரே இருக்கும் நந்தியின் நெற்றியில் சூரிய ஒளி பட்டு அது சிவலிங்கத்தின் மீது பிரதிபலிப்பது கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றது. சீதோஷ்ண நிலையை இயற்கையாக கட்டுப்படுத்தும் அதிசயமும் அந்த கோயிலுக்குள் நிகழ்கின்றது. அதற்காக 8 அடி அகலம் கொண்ட பிரம்மாண்டமான கற்சுவர்களை அமைத்திருக்கின்றார்கள். அது கோடை காலத்தில் பக்தர்களுக்கு குளிர்ச்சியை வழங்குகின்றது. குளிர்காலத்தில் உள்ளே நின்றிருந்தால் சூடான கதகதப்பை வழங்கி நம்மை உற்சாகப்படுத்துகின்றது. 1000 ஆண்டுகளுக்கு முன்பே அதிசயக்கத்தக்க விதத்தில் அந்த கட்டமைப்பை உருவாக்கி இருக்கின்றார்கள். இது போன்ற கட்டமைப்பு வேறு எங்கேயும் கிடையாது என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்காக சிவலிங்கத்தின் அடியில் சந்திரகாந்த கற்கள் பதிக்கப்பட்டிருப்பதாக சொல்கின்றார்கள். கோவிலின் வடக்கு பகுதியில் 18 கைகளை கொண்ட அபூர்வமான துர்க்கை அம்மன் தரிசனம் தருகின்றாள். தென்மேற்கு மூலையில் மரகதகல்லாலான கணக்க விநாயகரை நம்மால் வழிபட முடியும். அந்த மரகதக்கல் சிலை விலை மதிப்பற்றது, அபூர்வ ஆற்றலை கொண்டது. வடகிழக்கு மூலையில் சிங்கத்தின் வாய்க்குள் செல்லும் விதத்தில் அதிசயமான சிங்கமுக கிணறும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதுவும் எப்போதும் நீர் நிறைந்து காணப்படுகின்றது. கங்கை கொண்ட சோழபுரத்து சிவாலயம் 186 அடி உயரம் கொண்டது. இந்த கோயில் முழுவதுமே மலையிலிருந்து உடைத்த பாறை கற்களை கொண்டு கட்டப்பட்டிருக்கின்றது. ஆனால் 100 கிலோமீட்டர் தூரத்திற்கு எங்கேயும் மலையே இல்லை. பின்பு எங்கிருந்து எப்படி கற்களை கொண்டு வந்தார்கள் என்ற கேள்வி எழுகின்றது. அதற்கான விடையும் நம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்துகின்றது.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இருந்து கற்களை வெட்டி எடுத்து கரைபுரண்டு ஓடி வரும் கொள்ளிடமாற்று நீர் மூலமாக எளிதாக கட்டி இழுத்து வந்திருக்கின்றார்கள். சோழகங்கம் என்ற பொன்னேரியிலிருந்து மணலை எடுத்து வந்து கோயிலை சுற்றி மணல் திட்டுகளை உருவாக்கி அதன் மீது பாறைகளை ஏற்றி நகர்த்தி கொண்டே சென்றிருக்கின்றார்கள். இந்த சிவாலயம் 4.5 ஏக்கர் பரப்பளவில் அமைந்திருக்கின்றது. கங்கை கொண்ட சோழபுரத்தை நிர்மாணித்த ராஜேந்திர சோழன் அதனை தலைநகராக கொண்டிருந்து அங்கிருந்து 44 நாடுகளுக்கு கடல் வழியாக படையெடுத்து சென்று வெற்றி வாகை சூடியிருக்கின்றான். வெற்றி பெற்ற இலங்கை, மலேசியா, தாய்லாந்து போன்ற நாடுகளில் இருந்து ஆயிரக்கணக்கான படை வீரர்களை பிடித்து வந்து அவர்களை பயன்படுத்தி கோயில் கட்டுமான பணிகளை மேற்கொண்டிருக்கின்றான். 3 தடங்களை கொண்ட அந்த கோயிலை கட்டி முடிக்க 20 ஆண்டுகள் ஆகியிருக்கின்றன. 1000 ஆண்டுகால அதிசய பொக்கிசமான இந்த கோயிலை கட்டிய ராஜேந்திர சோழனின் பிறந்த நாள் விழாவும் கோவிலின் 1000வது ஆண்டு விழாவும் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் மீது ராஜேந்திர சோழன் படையெடுத்து சென்ற 1000வது ஆண்டு விழாவும் முப்பெரும் விழாக்களாக மத்திய அரசால் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதில் கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபாடு செய்வதற்காக பிரதமர் மோடி வருகை தர இருக்கின்றார். ராஜேந்திர சோழனை போன்று மக்களுக்காக வெற்றிகளை குவிக்க வேண்டும் என்பது பிரதமரின் நோக்கமாக இருக்கின்றது. பிரதமரின் வருகையால் கங்கை கொண்ட சோழபுரம் புத்துணர்ச்சி பெற்றிருக்கின்றது. அதன் மீது உலக அளவில் புகழ் வெளிச்சமும் பாய்ந்திருக்கின்றது. நன்றி, வணக்கம்.